Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம்? வருகின்ற மே மாத பலன். வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் பாருங்க, நிறைய கிரகங்கள் பலமா இருக்குது. சூரியன் உச்சமா இருக்கிறார். கால புருஷனுக்கு உச்சம், ரெண்டாம் இடத்துல சூரியன் பலமாக போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மே மாசம் எப்படி இருக்கும்? நிறைய அனுகூலங்கள் உள்ள மாதமாக இந்த மாசம் இருக்குது. அப்ப இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவியில. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவில இருந்து கொடுக்குறோம்? நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுக்குள்ள இன்பங்கள் வரணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நம்முடைய தெய்வ வழிபாடுகள், தெய்வ அனுகிரகம் இருந்தா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல என்ன விசேஷம்? மெயினான விசேஷம் ஒரே விசேஷம் தான், வைகாசி விசாக நட்சத்திரம். முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷம் இந்த வைகாசி மாசம் வருது. கரெக்டா மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் வருது. அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். எல்லாருமே முருகபெருமானுக்கு மகா அபிஷேகம் பண்ணி முருகனுடைய அருள் பெறணும்னு கண்டிப்பா வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுளை யாருன்னா முருகபெருமான் தான். எல்லாருமே முருகனுக்கு அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாவே முருக முருகபெருமான் தான் வருவார். அப்ப எல்லாத்துக்குமே அந்த அனுகிரகம் வேண்டிக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த மாசத்துல இதுதான் விசேஷமான ஒரு நாட்கள். முகூர்த்தம் தான் ரெண்டு முகூர்த்தம் வருது. வைகாசி மாசம் திருமண முகூர்த்தங்கள் வருது. அப்படி பார்க்கும்போது மே மாசம் பத்தாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாட்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த முகூர்த்தம் ரெண்டு முகூர்த்தம் மட்டும்தான். இதுல என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மே மாசத்துல இருக்குது. கரெக்டா பாத்தீங்கன்னா நாலாம் தேதி ஆரம்பிக்கிறார். மே மாசம் நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நக நட்சத்திர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிகமாக இந்த அக்னி நட்சத்திரத்துல நல்லா கூலிங்க நிறைய சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் போவோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்பத்துல பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? தலைமை பொறுப்பு விரும்பக்கூடிய ராசி கும்பராசி சொல்றாங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. எப்படி இருப்பாங்க? தன்மானத்தோட இருப்பாங்க. ஏன்னா இது லாப ராசிங்க. அப்ப லாபத்துடைய குணம் கும்பராசிட்ட கண்டிப்பா இருக்கணுங்க. எதுவுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. நிறைய தலைமை பொறுப்பு விரும்பக்கூடிய ராசியா தான் கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த கலசத்துக்குள்ள என்ன இருக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அது மாதிரிதான் அவருடைய குணங்கள். நல்லவங்களா கெட்டவங்களா எப்படின்னு அவங்களை டக்குன்னு அவங்களை கெஸ் பண்ண முடியாது கும்பராசிக்காரங்க. ஆனா பயங்கரமான மைண்டு வேலை செய்யும் கும்பத்துக்கிட்ட. ஏன்னா இது லாபகரமான ராசிங்கிறாங்க, லாபத்தை நோக்கி பயணிக்கூடிய ராசிங்கிறாங்க, பெருங்கொண்ட பணத்துக்குள்ள ராசிங்கிறாங்க. அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? மதிப்பு மரியாதை நம்ம எதுலையும் பெருசா நம்ம சாதிக்கணும்ப்பா அப்படிங்கிற எண்ணம் மைண்ட் செட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் கும்பம். லட்சியத்தை ஒரு லட்சியத்தை வச்சு இறங்கிட்டாங்கன்னா அதுல இருந்து வெளில வர மாட்டாங்க. முன் வச்ச கால பின் வைக்காத நபர்கள் கும்பராசிக்காரர் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? இந்த மே மாசம் என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு தேடி வரப்போகுது? இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாமே நான் ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான பலன் பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல நம்ம பிறக்கும் போதே நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளி இயங்குதுங்க.
எந்த ஒளி கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான திசைங்கிறாங்க, யோகமான புத்திங்கிறாங்க. இப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம், இந்த திசை, இந்த புத்தி வருது, இது உங்களை டாப்பா கொண்டு வச்சிரும். ஆனா இந்த இன்னொரு கிரகம் திசா புத்தி வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் தடையில சந்திப்பீங்க, இது மாதிரி நடக்கும், இவ்வளவு பிரச்சனை வரும் ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், பொது பலனா கொண்டு போங்க. பெருசா உள்ள பாதிப்பை குறைக்கிறது தான் பரிகாரங்கிறாங்க. அப்ப நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் பாருங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தை வச்சாங்க. இந்த கோவிலுக்கு இந்த கிரகத்தை போய் வழிபாடு பண்ணுங்க, இந்த கிரகத்துக்கு இந்த கோவிலை வழிபாடு பண்ணுங்க, இது சரியாகும். இந்த உணவு சாப்பிடுங்க, இந்த கிரகத்துடைய பாதிப்பு இருக்காது. இப்படிப்பட்ட உங்களுக்கு உணவு தானே கொடுங்க, இதெல்லாம் அந்த கிரகத்துடைய பாதிப்பு இருக்காது. எதுக்கு சொன்னாங்க? பரிகாரத்தை இது மாதிரி சொல்லி வச்சாங்க. ஒரு கிரகம் பாதிக்குன்னா அந்த கிரகமா நம்ம மாறும்போது அங்க தாக்கத்தை குறைச்சிக்கலாம், பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம், தான் பரிகாரம். ஆனா அந்த கண்டிப்பா அந்த பிரச்சனை நடக்கும். அப்ப நம்ம கிரகத்தை ஏத்தாலும் நம்ம மாத்திக்கிட்டு போயிட்டோம்னா எல்லாமே வெற்றியா மாறிடுங்க. யாருமே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மறைமுக ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதை கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஜெயிக்க தான் பிறந்திருக்கும் அந்த அந்த கலியுகத்துல பிறந்தவங்க. அப்ப எல்லாமே எல்லாரையும் நல்லதா எடுங்க, நல்லா சிந்தனை கொண்டாங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் வரும். இப்ப கும்பராசிக்கு இது மாதிரி யோகம் கொடுப்பார், இதை பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா கும்பராசிக்காரன் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வாக்கிய முறைப்படி எழுதியிருக்காங்க, நான் திருக்கணித முறைப்படி எழுதி வச்சுக்கணும்னு சொல்லி அதையும் எழுதி வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சொன்னா அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், உங்களுடைய துன்பங்கள் மறையணும். ஒரு ஆறுதல். நீங்க சில என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்றதே எங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும். அதான் சொல்ல, யாருமே கர்ம வினை இல்லாம வர முடியாதுங்க. எல்லாத்துக்கும் கர்ம வினை உண்டுங்க. கிரகத்தை எதாவது பயணிச்சு போனா எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப கிரகங்கள் எங்க இங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க மீன ராசியில. மூணாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து செய்வாங்க மேச ராசியில. நாலாம் பாவத்துல உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷப ராசியில உங்களுக்கு எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல மூன்று கிரக பிரிச்சு இந்த மாசத்துல மட்டும் வருது. கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் நான்காம் பாவத்துக்கு வர்றார். மூன்றாம் பாவத்துல இருந்து நான்காம் பாவத்துக்கு சூரியன் மாறுறார். பத்தொன்பதாம் தேதியும் சுக்கிர பகவானும் மாறுறார், நாலாம் இடத்துக்கு வர்றாரு. குருவோட சேர்ந்து இணைகிறாங்க. குரு, சுக்கிரன், சூரியன் ஒரு மூன்று கிரகம் இணையுது ஒரே இடம் ஒரே பாகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து ஸ்ட்ரெயிட்டா மூணாம் பாவத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றார். மற்ற கிரகம் எல்லாமே அங்கேதான் இருக்குது.
கேந்திரத்துல மூணு கிரகம் யோகத்துல உட்காந்துருக்கு. பொதுவான விதி என்ன? கேந்திரத்திலேயே திரிகோணத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை மட்டும்தான் பண்ணணும்னு நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? கேந்திரத்திலையும் திரிகோணத்திலையும் எந்த கிரகம் இருந்தாலும் அங்க நல்லது நடக்கும், கெட்டது நடக்காதுன்னு இருக்காங்க. அப்ப இங்க கெட்ட பலனை கும்பராசிக்கு வைக்க கூடாது. நிறைய நல்ல பலனை இனிமே கொடுக்கணும். எப்படி கொடுக்க முடியும்? ஜாதகத்துல சனி பகவான் குரு பகவான் நல்லா இருந்தா அவங்களுக்கு சூப்பரான பலனை சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே மாறாதுங்க, கரெக்டா வரும், துல்லியமா வரும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் சொல்றேன். உங்க ஜாதகத்துல கிரக அமைப்பை பார்த்துக்கிட்டு என்ன தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஜென்ம சனி நடக்குது உங்களுக்கு. சனி பகவானை கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறதையாலும் தடுக்க முடியாது பழமொழியே உண்டு. எந்த கிரகமும் ஈஸ்வர படம் கிடையாது. சனி பகவான் தான் சனி ஈஸ்வர பகவான் சொல்லி வச்சிருக்காங்க. எந்த கிரகத்திலையும் பாருங்க ஈஸ்வர படம் யாருக்குமே கிடையாது. இவருக்கு மட்டும்தான் நீதியான கிரகம், நேர்மையான கிரகம். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க கேட்டு பாருங்க, கும்பராசிக்காரங்க கரெக்டா சொல்லுவாங்க. இவங்கள்ட்ட பழகணும், இவங்கள்ட்ட பழகக்கூடாது, நல்லா கத்து கொடுத்தான்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயத்த கத்து கொடுக்கும் சனி பகவான் வந்துட்டாவே. ஏழரை சனி ஒரு மனிதன் முடிச்சிட்டானா அவனுக்கு எல்லா அனுபவம் கிடைச்சிருங்க. கிடைக்காத அனுபவம் கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் ஏழரை சனியுடைய தாக்கம். அப்ப கும்பராசி என்ன சொல்றாரு? இனிமே அங்க தாக்கம் இருக்காது. ஜாதகத்துல குரு சனி நல்லா யோகமா இருக்கணும். ஏன் இது ரெண்டு மட்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்? சனி பகவான் குருவோட சரத்துல போறாரு, சனி பகவான் குருவோட சரத்துல போறாருங்க. அதனாலதான் சனி குரு நல்லா இருந்தா யோகமான கிரகம் இருக்கு. ஏன்னா குரு உங்களுக்கு ரெண்டாம் வீட்டதி பதினோராம் வீட்டதி, அவர் தான் வருமானத்தை கொடுக்கக்கூடிய, அவர் தான் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். நல்லா பாருங்க, வருமானத்தை கொடுக்கறது குரு தான், லாபத்தை கொடுக்குறது குரு தான். அப்ப அவர் நல்லா இருந்தா போதும்ல. சனி குரு நல்லா இருந்தா யோகம் தானே, எது வந்தாலும் எதிர்த்து அடிக்கலாமே. நீ என்ன வேணா வா, நான் ஜெயிக்கிறேன், உங்ககிட்ட போட்டி போட ரெடின்னு சொல்லலாமே. அப்ப இந்த ரெண்டு கிரகம் மட்டும் ஜாதகம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான், பலமா இருக்கணும். எல்லாமே மாறும், யோகமா மாறும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ஜென்ம சனி படுத்தி எடுத்து பிடிச்சி ஒரு மந்த தன்மை, ஒரு சோம்பேறி ஆயிட்டாங்க. வேலை உத்தியத்துல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனம் பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமையே சரியில்லை. ஓப்பனா சொல்ல போனா வருமானம் பெருசா வரவு கேட்ட செலவு, கடுமையான செலவு, கடுமையான விரயம், வாழ்க்கையில பார்க்காத விரயம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இன்மை இல்லை, ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, சகோதர சகோதரியில ஒரு பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பார்த்து விட்டுட்டாங்க கும்பராசிக்காரங்க. சொல்ல வார்த்தை இல்லைங்க. அந்த அளவுக்கு யார் ஜாதகம் நான் சொன்ன விஷயம் சரியா இல்லை, இந்த பலவீனத்தை பார்த்தாங்க. வேலையில கண்டிப்பா வீண் பழி, அவமானத்தை பட்டு அவமானத்தை பட்டு வெளியே வெளியேறிப்பாங்க நிறைய பேர். இதெல்லாம் உண்டு. வேலையை இடம் விட்டு இடம், வெளிநாடு வெளியூர் இதையே மாத்திருப்பாங்க. அப்படின்னா நடந்துச்சுங்க கும்பராசிக்கு.
இனிமே நடக்காது, நடக்க விடாது கிரகம். கிரக அமைப்பு நல்லா இருக்கு, தசாபதி நல்லா இருக்கா உங்களுக்கு, அதை மட்டும் பாத்துக்கணும். வெளிநாடு வெளியூர் யாரு போகணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா கிளம்பிடலாம். இப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் கும்பராசிக்கு சூப்பரா இருக்கு. வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா இல்ல வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, அந்த வேலை அற்புதமான ஒரு வேலையா இருக்கும். ஒரு இடமாற்றம், நல்ல ஒரு வேலை மாற்றம் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு உண்டு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் இருக்கு. அது அரசாங்க நிர்வாகம் சரி, இல்ல தனியார் நிர்வாகம் சரி, ரெண்டுமே சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் தேடி வருது பாத்துக்கோங்க. நினைச்ச மாதிரி வாழ்க்கையில நினைக்காத அளவுக்கு ப்ரொமோஷன் தேடி வருது. ஏங்க தேடி வருது? குருங்க. பதினோராம் வீட்டு அதிபதியில சனி பகவான் நிக்கிறாருங்க. இப்ப சனி பகவான் கேந்திர யோகத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. அப்ப வேலை மாற்றம் மாறுவீங்களா? மாற முடியல. அந்த பிளான் வந்துச்சா வரலையான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பெர்சன்ட் உண்டு. யாருக்கு? கும்பராசிக்காரர்கள். சொந்தமா இப்ப தொழில் பண்ணுவாங்க, வெளியில போய் பண்ணுவாங்க. சொந்த தொழிலுக்கும் இதுக்கும் ரெண்டுக்கும் சூப்பரா இருக்கு பாத்துக்கங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சொந்த தொழில நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு. இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு உங்க அமைப்பு பிரகாரம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றி பாதையா வருது தொழில்ல. அதே மாதிரி பாருங்க, இடம், பூமி, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் இனிமே தேடி வருது. நான் சொல்றது வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே வாங்குறது, விற்கிறது எல்லாமே கும்பராசி பண்ணிக்கலாங்க. இதுல தடையே கிடையாது. சூப்பரான யோகம் இருக்குது. இடமாற்றம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. இனிமே இந்த ஏழரை சனி வந்தாலும் ரெண்டுமே நடக்கும். சூரியன் குருவை தொடுறாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. சூரியனை குரு தொடுறாரு. சூரிய நேரா குருவை போய் ஜாயின் பண்ணிடுறாரு. ஏழாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் வீட்டு அதிபதி சாரத்தை சனி பகவான் நிற்கிறார், வேற ஒண்ணும் கிடையாது. சனி பகவான் ஏழாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப திருமணம் நடக்குமா நடக்காதா? காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டு திருமணம் தேடி வரும். மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணிதானும் கும்பராசிக்காரங்க. ஏன்னா வெற்றி சார்ந்த புதன் அடுத்து வர போறாரு. எப்ப? பத்தாம் தேதிக்கு அப்புறம். அப்ப காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆயிரும். அப்ப கும்பராசி இந்த யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. நிறைய குழந்தை பாக்கியம் எல்லாமே கரு தங்கி தங்கி தாமதமாகுது. இப்ப எல்லாமே கிடைச்சிரும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே கிடைக்குங்க. கடன் உதவி உடனே உண்டு. தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ இதை வச்சு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இதெல்லாம் வாங்குறது பண்றது எல்லாமே இருக்கு உங்களுக்கு பாத்துங்க. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், கெமிக்கல்ஸ் ஃபீல்டு நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு லாபங்கள் உங்க பக்கம் தேடி வருது பாத்துங்க.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம். நம்மளோட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. குருவோட சாரத்துல போறதுனால கேந்திரத்துல குரு நிக்கிறனால கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் லாட்ரி யோகம் இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வை எட்டாம் இடத்தை பாக்குறாரு, நாலாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம் வருது. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க ஜாத தசாபதியை வந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. பெண்கள் எந்த வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாத்தையும் சாதிப்பாங்க. பெண்கள் தொழிலெல்லாம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கெல்லாம் ஏழரை சனி மட்டும், சனி பகவான் மட்டும் நல்லா ஜாதத்துல நல்லா யோகமா இருந்தா இப்ப எல்லாமே டாப்பா கொண்டாந்து வச்சிருவாரு உங்களை. அடுத்து பாருங்க நட்சத்திர பலன். அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே பாருங்க, அவிட்டத்துல பிறந்தவங்க கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஏன்னா தைரிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. விடாம முயற்சி பண்ணி ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட் உங்கள்ட்ட உண்டு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது பாருங்க. நல்லா பாத்துங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் வருது. இந்த யோகம் கண்டிப்பா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுகூலம் இருக்குது. குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா உண்டு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். போலீஸ் துறை, இராணுவத்துறை, கெமிக்கல் துறை, மருத்துவத்துறை, பல் டாக்டர் இது எல்லாமே சூப்பரா இருக்குது. கட்டிடத்துறை, இந்த வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே பாருங்க அவிட்டத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்துல மே மாசத்துல. இது எல்லாமே யோகமா வரும் உங்களுக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதையா வருது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய குணம் எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கணும் என்னன்னு தான் மனசுக்குள்ள ஓடும். உங்க சாதனை எல்லாமே இப்ப பயங்கரமா சூப்பரா இருக்கு. என்ன நினைக்கிறதோ அது எல்லாமே இப்ப கைக்கூடி வரும். ஏன்னா செவ்வாய் வீரமான கிரகம், செவ்வாய் சேர்ந்துட்டார் ராகுவோட. ராகு புதனோட சாரத்துல போறா. சரியான ஒரு சதயனத்துல பிறந்தவங்க எல்லாமே வருமானம், இன்கம் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. குடும்பத்துல நிறைய பிரச்சனை, கணவன்கிட்ட பிரச்சனை, மனைவிட்ட பிரச்சனை, காதல் மனைவி குழந்தைகிட்ட பிரச்சனை, குழந்தைக்கு மருத்துவ செலவுகள் எல்லாமே ஒரு மந்தமா இருந்துச்சு. பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, டாப் லெவல் வேற. பத்தாம் தேதிக்கு அப்புறம் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சிறு இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோகம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, தொழில ஒரு மாற்றம் வரும்போது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும் போது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த சதயனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்பதான் கொஞ்சம் நல்ல டைம் வருது. இது மாதிரி கிடையாது. நிறைய தடை, நிறைய பிரச்சனை, காசுல பிரச்சனை, பணத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, கால் வலி, தலைவலி, தலைபாரம், கையில அடிபடுறது, ஒரு எல்லாமே எந்த காரியம் எடுத்தாலும் சரியா இல்லை. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, கட்டி கொப்பளம், உடம்புல சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க போறீங்க.
குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் போது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போது, ஒரு இடமாற்றம் வரும்போது, வேலையில உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் உண்டு, தொழில் மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. இனிமே நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்களுக்கு வெற்றியா மாறும். தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள் அரசாங்க வேலை, அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுத அப்படின்னா அரசாங்கம் கண்டிப்பா எழுதுங்க, நல்ல எக்ஸாம் எழுதுங்க, சூப்பர் வேலை கிடைக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எல்லாமே ஒரு வெற்றி பதையா வருது. வரக்கூடிய மே மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக.